அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மீல் மேக்கர் குழம்பு, கிரேவின்னு சொல்லலாம். இது சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், தோசை எல்லாத்துக்குமே இதை சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலாங்கிற பார்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு நான் மீல் மேக்கர் எடுத்து கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுட்டேன். நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி எடுத்துக்கிடுங்க. தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு எடுத்துக்கங்க. ஒரு சட்டி வச்சு ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் போட்டு ஒரு கரண்டி எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க. நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகி வரும்போது வெங்காயம் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். அந்த குழம்புடைய கலரே நல்லாயிருக்கும். தக்காளி ஒரு 4 போல் கட் பண்ணி அதில் சேர்த்தாச்சு. உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ எல்லாமே சேர்ந்து ஒன்று சேர்ந்து வதங்கி வரட்டும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற சிம்பிள் வச்சுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்து பயன்பெறலாம். இஞ்சி பூண்டு அரைச்சது ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு 4-5 போட்டுக்கலாம். எல்லாத்தையும் அப்படியே நீங்கள் புழிஞ்சிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. புழிஞ்சிட்டு வச்சுருக்கிற நம்ம மீல் மேக்கர் வேக வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்படி வதங்கி வந்த பிறகு நம்ம அதுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான மசாலாக்களை கலந்து நம்ம அதில் சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா மீல் மேக்கர் நல்லா வதங்கி வந்துடுச்சு. சோம்பு சீரகம் தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூள் அரை ஸ்பூன் போல் போட்டிருக்கேன். அவ்வளோதான். நமக்கு இந்த கிண்ணம் நம்ம எந்த அளவு கிண்ணம் எடுத்தோமோ அந்த கிண்ணம் குழம்பு தேவை போல் நீங்கள் அதுக்கு தகுந்தாற் போல் தண்ணி சேர்த்து நீங்கள் இதில் சேர்த்துலாம். கிரேவியாக வைக்கணும்னா தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னு சொன்னால் சப்பாத்திக்கெலாம் சேர்ந்த மாதிரி வேணும்னாக்கா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. தேங்காய் ஒரு மூடி எடுத்து அரைச்சி நீங்கள் நைஸாக அரைச்சி பொட்டுக்களை வச்சு அரைச்சி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது அப்படியே மூடி விட்டு நல்லா கொதி வரட்டும், நல்லா வெந்து வரட்டும். நம்ம மீல் மேக்கர் வச்சுருந்தோம்ல, அது நல்லா வெந்தது தான், நம்ம வேக வச்சாச்சு ஃபஸ்ட்டு. அதனால் இந்த குழம்பு கொதிச்சு வந்தாலே போதும், நமக்கு எல்லாமே ரெடி ஆகிடும். தேங்காய் பால் வேணாலும் ஊற்றிக்கலாம், நீங்கள் தேங்காய் வேணாலும் அரைச்சி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனல் பேர் டேஸ்டி ஃபுட் Harish views தான் நம்ம சேனல். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் ஒரு டம்ளர் போல், அதை ஊற்றியாச்சு. நல்லா கொதி வந்த பிறகு நம்ம ஊற்றி இறக்க போகிறோம். அதில் நம்ம மல்லிக்கீரை, புதினாக்கீரை இதெல்லாம் இருக்கும்போது நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு இருக்கா காரம் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நம்ம கறி வச்சு தான் நம்ம கறி குழம்பு ரெடி பண்ணணும் அவசியம் இல்லை. இது கறி குழம்பு மாதிரியே இதை நம்ம மீல் மேக்கர் வீட்டில் இருந்துச்சுன்னு சொன்னால் சிக்கன் 65 மாதிரியும் எல்லாமே நம்ம இதில் இதை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.